தமிழ்நாட்டை பொறுத்தவரை H I V AIDS தொற்று நோயாளர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு.
அதாவது நம்ம ஹெல்த் மினிஸ்டர் சார் என்ன சொல்றாருன்னா, ரீசெண்டா நடந்த சர்வேல லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் H I V patient இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அதிகமா இந்த வாட்டி ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இதுக்கு காரணமா அவங்க எடுத்து வைக்கிறது என்னன்னா, செக்ஸுவல் வந்து ஒரு ரீசனா வைப்பாங்க. ஏன்னா நம்ம சின்னதா இருக்கும் போதே அதனாலதான் இந்த H I V வருதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த போதைப் பொருள், போதை ஊசி இதெல்லாம் யூஸ் பண்றதுனாலையும் டேட்டு போறதுனாலையும் சொல்றாங்க. ஆல்ரெடி டேட்டு மேல நிறைய பஞ்சாயத்து இருக்கு. ஸோ இந்த பஞ்சாயத்து என்னன்னு பார்க்கலாம். டேட்டு மூலியமா H I V வருதான்னு கேட்டா வருது, வாய்ப்பு உண்டு. அது எப்படின்னு சொல்றேன். அதாவது நம்ம ஊர் திருவிழால ஃப்ரெண்டு கிட்ட, பக்கத்துல கிட்ட, இவங்க கிட்ட எல்லாம் போடும்போது பேசிக் ஹைஜீன்ன்றது இருக்காது. ஏன்னா முன்னொரு காலத்துல எல்லாம் முன்னாடி போடும்போது அவங்களுக்கு ஹைஜீன்லாம் தேவைப்படல. சோ அவங்க வந்து நேச்சுரல் ப்ராசஸா போயிருந்தாங்க. அதனால பெருசா இது இம்பாக்ட் இல்ல. பட் ஆனா இந்த காலகட்டத்துல ஹைஜீன் வந்து ரொம்ப முக்கியம். ஹைஜீன் மிஸ் ஆனா கண்டிப்பா H I V வர வாய்ப்பு இருக்கு. சோ நீங்க வந்து இந்த திருவிழால போடுறது, ஹைஜீனே இல்லாத ஒரு இடத்துல டாட்டூ போடுறது அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர். இல்ல எனக்கு பக்கத்துல ஸ்டுடியோல தான் போட்டேன் இருந்தாலும் H I V வருதுன்னா அது வராம இருக்க சில டிப்ஸ் தரேன், ஓகேங்களா? ரெண்டு டைப் ஆஃப் நீடில் போடுறேன். சோ இதுல வந்து எக்ஸ்பைரி டேட் கிளியரா செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? தென் இந்த tip, next ink cup, then wrapper. Studio நீங்க என்டர் ஆகும்போது கிளீனா இருக்கான்னு பாருங்க. சின்ன குப்பை இருந்தா கூட வேணாம். அப்படிலாம் நம்ம ஹைஜீன் இல்லாம டேட்டு போனா நம்ம டேட்டுக்குன்ட்டு லைஃப் தொலைச்ச கதை தான். ஏன்னா ஹெச்ஐவின்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அது ஓல் இம்யூனி சிஸ்டத்தையே பாதிப்பு உள்ளாக்கும். ஆல்ரெடி இதை பத்தி நான் நிறைய போட்டிருப்பேன். நான் நிறைய போடும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல ப்ரோ அவங்களும் பொழப்பு நடத்துறாங்க, நீங்க அவங்க வயித்துல அடிக்கிறீங்கன்னு. நான் வயித்துல அடிக்கல, யாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொன்னேன். பட் வந்துருச்சு. அதுவும் இல்லாம பியர்சிங், பியர்சிங்க்கும் நான் ஹைஜீன் பத்தி போட்டிருக்கேன். பட் போட்டா நீங்க இல்ல ப்ரோ நீங்க சொல்றீங்க, அவரை சொல்றீங்க, இவரை சொல்றீங்க. நான் யாரும் இவரு அவருன்னு சொல்ல, ஹைஜீனா யார் பண்றாங்களோ நீங்க பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். இதை பத்தி ஏன் நான் இவ்வளவு டீப்பா பேசுறேன்னா, இது என்னோட ஃபீல்டு, ஓகேங்களா? நான் மட்டும் மாத்த முடியாது, உங்களோட சப்போர்ட் இருந்தா தான் கண்டிப்பா மாத்த முடியும். ஸோ வீடியோ பார்த்து டேட்டு போட்டு பயந்துட்டு உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க.